குருவே சரணம் சரணம்.
ஹலோ ஹலோ, நல்லா இருக்கிறீங்களா?
ஹலோ அம்மா. ஆனந்தமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் பரம ஆனந்தமா இருக்கிறேன்.
<laughs>
காலையிலிருந்து பாட்டுலயே இருக்கிறேன்.
சரி சரிங்கம்மா.
எங்கேயும் எல்லாம் ஆனந்தமாவே, இன்னைக்கு ஃபுல்லா ஆனந்தமாவே இருக்கிறேன்.
சரிங்க சரிங்கம்மா. Okay okay. Deepika நல்லா இருக்காங்களா?
ஆமா, நல்லா கைங்க. இப்பதான் வந்தோம் வேலை விட்டு, கை கால் கழுவ போயாச்சு.
ஓகே ஓகேங்கம்மா. கிளாஸ் பிடிச்சிருந்ததுங்களா?
சரி. கிளாஸ் பிடிச்சிருந்ததாவா? நான் அதோட ஐக்கியம் ஆயிட்டேன். அப்புறம் பிடிக்கிறது பிடிக்க முடியலையே, அதான் ஐக்கியமா போச்சு.
என்ன ஃபீல் பண்ணீங்க சேச்சிம்மா? என்ன ஃபீல் பண்ணீங்க? மத்த நிறைய பக்கம் போயிருக்கீங்க, இமயமலை வரலும் போயிருக்கீங்க.
ஐயோ நல்லா, ஐயோ என்ன சொல்றேனே, நான் என்னையே மறந்துட்டேன், என் நினைவே இல்லை.
ம்
இன்னைக்கு ஒரு சங்கடமான நிகழ்ச்சி கூட நடந்தது.
ம்
எங்க வீட்டுக்கு நோட்டீஸ் வந்துருச்சு பேங்க்ல இருந்து.
ம் ம்
எனக்கு பாதிக்கவே இல்லை.
ம்
வந்தா வரட்டும், வராட்டி போட்டும். அவன் தானே இருக்கிறான், பையன் தானே அங்க இருக்கிறான்.
ம் ம் நமக்கு என்ன?
யாரு வீட்டுல இருக்கிறாங்களோ அவங்க வாடகை கட்டிக்க வேண்டியதான்.
ம்
வேணும்னா கட்டிக்கிட்டும், வேண்டாட்டி விட்டுட்டும், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
சிம்பிளா என் மேல வந்து பந்து வந்து தெரிச்சு போன மாதிரி ஆயிப்போச்சு.
வெரி குட் வெரி குட்மா.
எனக்கு ஒரு பிரச்சனையும் என்னைய பாதிக்கவே இல்லை. இல்லைன்னா நான் சங்கடப்பட்டிருப்பேன். எவ்வளவோ பாடுபட்டு வாங்கினேன்.
ம்
ஆனா அந்த பாடெல்லாம் எனக்கு தூசி மாதிரி ஆயிப்போச்சு. அங்க வந்தோன்னே எல்லாத்தையுமே அங்கேயே விட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
எதுவுமே என்கிட்ட இல்லை. நான் சந்தோஷமா நல்லா இருக்கிறேன். கை கால் வலியெல்லாம் தீபிகா மாதிரி எல்லாம் எனக்கு இல்லை.
ம்
நான் நல்லா குடு குடுன்னு போயிட்டு வேலைக்கு போயிட்டு தான் வந்துட்டேன்.
<laughs> சரி சரிங்கம்மா.
ஏன்னா வயசுனாலதான் குதிக்க வந்து கொஞ்சம் கூடி முன்னாடி வந்திருக்கணும்னு இப்பதான் ஃபீல் பண்றேன்.
ஓகேங்க. ம் ம்
இன்னைக்கு கொஞ்சம் கூடி முன்னாடி வந்து இன்னும் கொஞ்சம் கூடி நல்லா போயிருந்திருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம் இல்லைம்மா, நல்லா பண்ணீங்களேம்மா. முடிஞ்ச அளவு நீங்களும் உங்களோட எஃபோர்ட் போட்டு தானே பண்ணீங்க.
நல்லா ஆமா ஆமா, முடிஞ்ச அளவு பண்ணிட்டேன். அப்புறம் குரு குரு மனசு வச்சாருன்னா எங்க வேணா வருவோம், அவ்வளவுதான்.
ம், கண்டிப்பாங்கம்மா.
நான் முழு மனசோட நம்புறேன், அவ்வளவுதான்.
ம் கண்டிப்பா நம்புங்கம்மா, நல்லதே நடக்கும்.
கண்டிப்பா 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 நம்புறேன். நல்லா சூப்பரா இருந்துச்சு. அதை வார்த்தையால சொல்ல முடியாது, அனுபவிச்சாதான் தெரியும்.
ம்
அந்த தம்பி ஒரு சின்ன பையன் சிரிச்சுக்கிட்டே இருந்தானே, கருப்பானவன் இல்ல, தானியேல் இல்ல, இன்னொரு பையன்.
ம் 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 ம்
அந்த பையன் டவுட்டு கேட்டானே, அவனை எங்ககிட்டயும் கேட்டான்.
ம் ம்
விதைச்சிட்டாரு விதைச்சிட்டாருன்னு சொன்னாரு, எப்ப விதைச்சாருன்னு தெரியலையே
ம் ம்
அப்படின்னு. நீ கவலையே படாதப்பா, ஒரு வாரத்துல எந்த இடத்துல உனக்கு தான் முதல்ல முளைக்க போகுது, எங்களுக்கெல்லாம் லேட்டா தான் முளைக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் வெளியே தெரிஞ்சதுனால நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
ஆனா நீ வந்து உனக்கு தெரியவே தெரியாது, அது பார் சட்டுன்னு முளைக்க போகுது பாத்துக்கியே அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
அப்படின்னு சொன்னோம்.
ம். ம்.
சொன்னப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
ம்.
சரி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டான். ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு.
ம்.
அது அந்த ஃபீலிங்லேயே இரு, இதை மாத்திட்டு இருக்காத அப்படின்னா.
ம். ம்.
சரின்னு போயிட்டாங்க.
ஓகே, ஓகேங்கம்மா.
எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா. நான் அதுல ஏதோ இருக்கிறேன், இன்னும் வெளியே வரல, இங்கே மாஸ்டர் முன்னாடி தான் நான் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆமா, நீங்க எல்லாம் நல்லா பண்ணீங்கப்பா, ரொம்ப ஐயோ கண்டிப்பா.
<laughs> மாஸ்டர் தாங்கம்மா எல்லாத்துக்கும் காரணம்.
இல்ல இல்ல ஈசாவில் இல்லைன்னா இந்த மாதிரி 2 பேர் வருவாங்க, வந்துட்டு குருவை டச் பண்ண விட மாட்டாங்க.
ம். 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 ம்.
நீங்க அப்படி இல்லை.
ம்.
அதுதான் எனக்கு பெருமிதமா இருக்கு.
ம்.
நம்ம எல்லாருமே ஒண்ணு, அது குரு சொல்ற மாதிரி நாம் எல்லாருமே ஒண்ணு, அந்த லெவல்ல இருக்கிறீங்க.
ம். ம்.
அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நான் அப்பதான் நான் சகாயமாட்ட சொன்னேன், இனி நாளைக்குனா நாளைக்கு காலத்தின் போக்கில கால கடைசியில குருவே பார்க்க முடியாத லெவல் நமக்கு வந்துருமோ.
<laughs> ம். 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 ம்.
நாம எப்படியோ குரு கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம், இனி அடுத்த ஜெனரேஷனுக்கெல்லாம் அந்த குரு பக்கத்துல போக முடியுமா அவங்களால?
ம். ம். ம்.
குரு இவ்வளவு செய்யறாரு, அவரை தொடும் பொழுது என்ன ஒரு வைப்ரேஷன் இருக்கு,
ம்.
அந்த வைப்ரேஷன் கிடைக்குமா மற்றவங்களுக்கும் கிடைக்குமா அப்படின்னு நாங்க 2 பேரும் பேசிக்கிட்டோம்.
ம். <laughs> ம்.
அப்பதான் சொன்னாராமா குரு, ஒரு எப்போ ஒரு நூத்தி மீட்டிங்ல, நான் மற்றவங்கள மாதிரி இருக்க மாட்டேன், என்னைக்கும் நானு உங்களோட ஒரு ஆளா தான் இருப்பேன்.
ம். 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 ம்.
அதனால ஐயோ, ரொம்ப சிம்பிளா நல்லா அது எல்லாம் அது நல்லா நான் ஃபீல் பண்ணேன்.
ம். ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே, ஓகேங்கம்மா.
நீ என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
<laughs>
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
அவர் நினைச்சாலே எனக்கு கண்ணில் கலங்குது.
ம். <laughs>
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ம்.
ஃபீலிங் சொல்லவே முடியாது, நல்லா இருந்துச்சு.
சரி, சரிங்கம்மா.
ஆனா இத்தனை அது கம்மி ஆளா இருக்கிறனால தான் இவ்வளவு ஃபீலிங் கிடைச்சதோ.
அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா. எத்தனை பேரா இருந்தாலும் மாஸ்டர் எல்லாருக்கும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்தா கொடுப்பாங்க.
கஷ்டம். நல்லா நல்லா இருக்கு. அப்ப எங்களுக்கு இன்னொரு டவுட் எனக்கு, அப்ப நாங்க வந்து கர்மயோகியா வந்தா கண்டிப்பா எங்களுக்கு தீட்சை கொடுத்துருவார்ல?
ம். சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா. எல்லாருக்கும் தாம்மா எல்லாமே கிடைக்கும். தியானியை விட கர்மயோகிகளுக்கு 4 மடங்கு பலன் அதிகமாக தான் கிடைக்கும்.
எனக்கு கர்மயோகியா வந்து அவர் கையால தீட்சை வாங்கணும் எனக்கு.
வாங்க வாங்க வாங்க.
எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு.
ம். தீட்சை கொடுத்துருக்காங்களே இப்ப நேத்திர தீட்சையெல்லாம் கொடுத்தாங்களே, ஸ்பரிச தீட்சை தொடர்றப்பெல்லாம் தீட்சை கொடுத்துருப்பாங்களே.
ஏன்னா நான் இனி நேற்று கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நெத்தியில கை வைக்கணும்.
ம். ம். <laughs>
நெத்தியில கை.
எனக்கு அந்த தீட்சை தான் எனக்கு வேணும்.
ஓகே ஓகேங்கம்மா.
அப்படி அது அதை அனுபவிக்கணும், எனக்கு அனுபவிச்சு என்னை மறக்கணும்.
ம். ம் ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
வாங்க வாங்க. அது நீங்க கேட்டீங்களா தம்பி கேட்டாங்களா?
அது
எங்கிட்ட கேட்டீங்க தான் நாங்க ஸ்டால்ல இருக்கால எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு.
ம் ஆமா சொன்னாங்க. ஆனா நான் சொன்னேன் இல்ல ஆமா எல்லாருக்கும் கொடுக்கலையே, எனக்கு நமக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு வைக்கிற மாதிரி நமக்கு தீட்சை பண்ணலையேன்னு.
ம். ம். ம்.
அப்ப நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் கண்ணை கட்டிட்டு போனோடனே என்னை உச்சாந்தலையில கை வச்ச மாதிரி இருந்தது.
ம். ம். ஆமா.
அப்பவே தீட்சை கொடுத்துட்டாருப்பா எல்லாருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு, நான் குரு கைதானே,
ம். ம். இல்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சமயத்துல கொடுப்பாங்க.
குரு தான் கை வச்சிருக்கிறாங்க உச்சாந்தலையில நான் நினைச்சிட்டேன்.
ம்.
அது யார் கொடுத்திருந்தாலும் எனக்கு குரு கொடுத்த மாதிரி தான் நான் நினைச்சிருக்கிறேன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்கப்பா.
மாஸ்டர் தான் கொடுப்பாங்கம்மா. மாஸ்டர் தான் கொடுப்பாங்க.
அதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சக்கரம் ஓப்பன் ஆகும் ஃபர்ஸ்ட், அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மையில கொடுப்பாங்க.
ம். ஆமாங்க.
நீ தான் நீ அப்படியே உடஞ்சிட்டியா, அப்புறம் உனக்கு என்னத்துக்கு தீட்சைன்னு கேட்டேன்.
<laughs> 8 வகையான தீட்சைகள் கொடுத்துதாங்கம்மா அனுப்பியிருக்காங்க.
இதான் முழுசா உடஞ்சு. ஆமா நேத்திர நல்லா கிடைச்சதுப்பா எனக்கு நேத்திர தீட்சை.
ம். ம்.
நான் ரெண்டாவது முறை நான் லாஸ்ட்ல மூலாதாரம் முடிஞ்ச உடனே உட்காந்து முன்னாடி கொண்டு வந்து உட்கார வச்சாங்கல்ல, அப்ப நான் எனக்கு நல்லா ஐயோ அது ஒரு வைப்ரேஷன் தான்.
ம். ம்.
அது எப்படித்தான் அவர் கண்ணுல இத்தனை ஒளி வருதோ.
ம். ம்.
நிஜமா நானு என்னடா நித்யானந்தா நித்யானந்தா அதான் கல்பதரு தெரியுங்களே, ஏன்னா அமெரிக்காவிலேயே ஆஸ்திரேலியாவிலேயே ஒரு டிவி வச்சிருக்கிறாரு.
ம். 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 தெரியுங்க, சொல்லுங்க. ம். ஆமா தெரியுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
அவர் சிரிச்சாருனாலே எனக்கு பிடிக்காது.
ம்.
நான் எப்பவும் சகாயம் மட்டும் சொல்லுவேன்,
ம்.
இலங்கையிலயோ ஸ்பீச் சூப்பரா இருக்கும், ஸ்பீச் நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா அந்த ஆள் சிரிச்சாலே எனக்கு என்னென்னமோ கஷ்டமா இருக்கும்.
ம். ம்.
என்னடா இத்தனை பிள்ளைங்க இருக்கும்போது இந்த மாதிரி சிரிச்சா வேற மாதிரி தெரியுதே, அவர் குரு மாதிரி தெரியலையேன்னு நான் யோசிச்சேன்.
ம். ம்.
நான் சொன்னேன் சகாயம் மட்டும் சொல்லியே சொல்லியே எப்பவுமே எனக்கு சிரிச்சா மாத்திரம் பிடிக்கல, ஸ்பீச் சூப்பரா இருக்குது.
ம். ம்.
அங்கெல்லாம் போனோம் நாங்க தீட்சைக்கு.
ம். ம்.
ஆமா பாண்டிச்சேரி போனோம்.
ம்.
ஆனா இங்க ஒன்றும் விளங்கல.
ம்.
அப்போ நான் சொன்னேன் எனக்கு சிரிப்பு தான் பிடிக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னப்போ, இவங்க உங்க இந்த தீட்சைக்கு வந்துட்டு நம்ம சடோரிக்கு வந்துட்டு வந்த உடனே சொன்னாங்க, நீங்க சிரிப்பை பத்தி சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வரும் பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்கா சிரிக்கிறது அந்த சிரிப்பு அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
சரி சிரிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க, அவங்களுக்கு வர அந்த அதுக்காக சிரிக்கிறது கிடையாது, அவங்களுடைய அந்த அந்த எப்படி சொல்றது அந்த லெவலுக்கு அந்த நிலைக்கு வர்ற சமயத்துல அவங்களுக்கு அவங்களுடைய அறியாம வர்ற அந்த சிரிப்பு தான், மற்றபடி அவங்க சிரிக்கிறது இல்லைன்னா.
ம். ம். அந்த நிலைக்கு வரப்ப. ம். ம்.
ஆனா கல்பதர் எப்பவுமே சிரிப்பாரு,
ம். ம்.
அது சிரிக்கிறது வேற மாதிரியே தான் தோணும் எனக்கு எப்பவுமே.
ம். ம். ம்.
அந்த சிரிப்பு பிடிக்கல. ஆனால் ஸ்பீச்சு சூப்பரா இருக்கும், நல்லா பேசுவாரு.
ம்.
அது அப்படியே மனசுக்குள்ள பதிகிற மாதிரி பேசுவாரு.
ம். ம்.
ஆனால் அது ஒண்ணுதான் பிடிக்கல, இந்த சிரிப்பு தான் பிடிக்கலையா.
ம். ம்.
அப்ப சகாயமாவும் சொன்னாங்க, போயிட்டு வந்தாலும் சொன்னாங்க, இவர் பாருங்க சடோரிக்கு வாங்க, அவர் சிரிக்கிறத பாருங்க அப்படின்னு.
ம்.
ஆனா இவர் சிரிக்கிறத பார்த்தா நமக்கு ஆனந்தமெல்லாம் இருக்கு.
ம்.
அவர் சிரிக்கிறத பார்த்தா அப்படியே கொள்ளை கொள்ளுது.
<laughs> ம். அதான் மாஸ்டரோட பேரே sri anandha agasta.
என்ன ஆமா, ஐயோ ஐயோ, அந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை.
ம்.
நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
சரிங்கம்மா.
எனக்கு போதும், ஜென்மமே எனக்கு ஈடேறிடுச்சு.
ம்.
இனி எனக்கு ஆமா, இனி எனக்கு வாழ்ந்தாலும் சரி சார்ந்தாலும் சரி, நான் இந்த லெவல்லையே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
ஓகே, ஓகேங்கம்மா.
இதே லெவல்ல தான் இருக்கணும். ரொம்ப அப்படி.
கண்டிப்பாங்கம்மா. ஞான பாடல்களா கேளுங்க. அந்த நிலையை அப்படியே தக்க வச்சுங்க. தொடர்ச்சியா கர்மயோகத்துக்கு வாங்க.
ஆமா, பாட்டு தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதான் ஒண்ணு.
ம். சரிங்கம்மா. ஆனந்தம் உண்டாகட்டும். உடம்பு பார்த்துக்குங்க, சாப்பிடுங்க.
ஆமா, thank you. ஆ சரி சரி.
தீபிகாவை கேட்டேன்னு சொல்லுங்க.
இந்த தேவிகா பக்கத்துலேயே தான் இருக்கு. என்னம்மா?
அப்படிங்களா? சரி கொடுங்க.
ஹலோ.
ஹலோ, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
போயிட்டு வந்துட்டீங்களா? ஆனந்தமா இருக்கேன்டா.
வந்துட்டேங்க. வந்துட்டோம். தம்பி நல்லா இருக்காங்களா?
எப்ப நீங்க வரீங்க?
நாங்க
<laughs>
அடுத்த மாதம் வந்துடலாம்.
வந்துடலாமா? அம்மா என்ன சொல்றாங்க?
ம்.
நல்லா இருந்தாங்களா?
ஓ, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. அம்மா எப்படி செஞ்சாங்க? நான் சகாயமா பார்க்க போல பேசவும் முடியல.
சூப்பரா செஞ்சாங்க.
ஓ, ஓகே ஓகே.
அவங்களால முடிஞ்ச ஃபுல் எஃபர்ட் போட்டு செஞ்சாங்க.
ஓ, சரி சரி.
வயது ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நல்லா பண்ணாங்கடா.
சரி. ஓ, சரி சரி. ஓகே ஓகே.
நல்லா சாட்டிஸ்ஃபைடு, நல்லா உழைஞ்சாங்க, எல்லாமே பண்ணாங்க நல்லா.
சரி சரிங்க.
ம்.
ம். எங்க குரு எப்படி இருக்கார்?
ஆனந்தமா இருக்காரு. கேட்டாரு, தீபிகா வரலையா அப்படின்னு கேட்டாரு.
கேட்டாருங்களா?
கேட்டாங்க.
Okay okay.
பேர் தெரியாது, கேரளா பொண்ணு.
ம். ஓ, அப்படியா?
ஆமா,
ஓகே ஓகே.
அம்மாட்ட கேட்டாங்களே.
ஓ, அப்படிங்களா?
ம்.
அம்மா அது ஒன்றும் சொல்லவே இல்லை பாருங்க.
<laughs>
ஓ, ஞாபகம் இல்லையாம்மா?
அதான் அங்க இருக்காலும் அவங்க அந்த நிலையில இருந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு எதுவும் ஞாபகம் இருக்காது.
ஆமா ஆமா. நான் கேட்டேன் ராத்திரியே, எப்படின்னாங்க, யாராவது என்ன சொன்னாங்களா, எப்படி இருக்காங்க எல்லாரும்?
ம். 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 <laughs> எல்லாரும் கேட்டோமே அம்மாட்ட நல்லா இருக்கீங்களான்னு ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே அதான் கேட்டேன், தீபிகா எப்படி இருக்காங்க?
ஓகே ஓகே. ஓ, ஓகே. ஓ, சரி சரிங்க. Okay okay.
நல்லா இருக்காங்க அப்படின்னாங்க.
அப்புறம் என்ன? நமக்கு ஒன்றும் மனசுல ஒன்றும் வர்றது இல்லைங்க, ஜாலியாக தான் இருக்கேன்.
ம். ம். ம்.
மனசுல ஒரு கவலையும் வர்றதில்லை.
ம்.
நேற்று இவங்க அங்கே தியானம் பண்ணும்போது எனக்கு அழுக வந்துருச்சு.
ம். ம்.
நேற்று தன்னாவே கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு.
ம். ம். ம்.
அங்கே அம்மா பூ போட்டு தியானம் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு.
ம். ம்.
மனசு ஆக கவலைப்பட்டு அழுதுட்டேன்.
ம்.
நான் ரொம்ப நிறைய அழுதுட்டேன், தேம்பி தேம்பி அழுதுட்டேன்.
ம். ம்.
அந்த எஃபெக்ட் தாங்க. அங்க அங்க செய்ய செய்ய எனக்கு இங்க எஃபெக்ட் வந்துருச்சு.
அது எல்லாருக்குமே வரும். சடோரி முடிச்சவங்க யாரா எல்லாருக்கும் அந்த இது பாஸ் ஆகும்.
ஆ ஆ ஆமா, நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேன் பாருங்க.
ம்
திடீர்னு மனசுல இப்படி வந்து அப்படியே அழுதுட்டேன்.
ம்
பக்கத்துல அம்மா எப்ப இந்துக்குமா அழுகிற, எதுக்குமா அழுகிறேன்னு தான் கேட்டாங்க.
ம் ம்
அங்க செய்யற எஃபெக்ட் தான் இங்க வந்துருச்சு பாருங்க.
ம் <laughs> ம் ம்
கண்டிப்பா எனக்கு அப்பவே தோணிருச்சு, அவங்க செய்யறாங்க அதனாலதான் எனக்கு இங்க வந்துருச்சு நினைச்சேங்க.
ம் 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 சரி சரிடா, வாங்க அடுத்த டைம் வாங்க.
ம் ம் ஓ கண்டிப்பா வரணும், குருவை பார்க்கணும்.
ரெடி ஆயிக்கங்க. நாலாவது சனி ஞாயிறு. ம் வாங்க பார்ப்போம்.
ஆமாங்க
டிஃபன் செய்யணுமா?
ஆமாங்க, செய்யணும் நைட்டுக்கு.
சரிடா செய்யுங்க.
சரிங்க.
சூட்சமம் குழுவில் பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஓ என்னம்மா?
வீடியோஸ் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்களா சகாயமாதாமாவுக்கு?
பார்த்துட்டு இருக்கேன், லைக் கொடுக்குறேன். ஓ எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கேங்க.
ம் சரி சரிடா.
டைம் இருக்கும்போது செஞ்சிடுறேங்க.
ம் ம் ஒரு 5 நிமிஷம் ஒரு நாளைக்கு.
ஆமாம் ஆமாங்க, அனுப்பிட்டு தான் இருக்கேன். அம்மாவுக்கு ரெண்டு அனுப்புனாங்க, ரெண்டுக்கும் ஓகே டைப் பண்ணி அனுப்பிட்டேன்.
ம் ஓகே ஓகேடாம்மா. சரி, ஏதாவதுனா கூப்பிடுங்க.
சரி சரி கண்டிப்பாங்க.
அம்மாவுக்கு ஏதாவது இடையில சிரிச்சாங்க அழுதாங்கன்னா நீ புருவ மத்தியில் கை வச்சு ஒரு அழுத்து அழுத்தி இது பண்ணிங்கன்னா சரியாயிருவாங்க.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகேங்க, பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்குங்க. ம் சரிடாம்மா. சரிங்களா?
சரிங்க, ஓகேங்க. ஆனந்தம் உண்டாகட்டும்.
நன்றிடாம்மா. ஆனந்தம் உண்டாகட்டும்.
ஆ சரிம்மா, ஓகே, பாய் மேம்.
ம் பாய்மா. ம்.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?